கனரக வாகனங்கள் வந்து இறக்குமதி இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும்.
பாருங்க எப்படி ஒரு கன் மாதிரி நிக்குது அப்படின்னு சொல்லி குவாட்டாட எக்ஸலேட்டர் ஒன்று இருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னா வாகனத்துக்கான உதிரி பாகங்களும் வந்து எடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இதுதான் அவங்க ஆர்ஜே கனி ப்ளாக்ஸ். நம்ம இந்த வீடியோல எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மீரிகம என்ற இடத்துல தான் வந்து நின்று பேசி கொண்டிருக்கிறோம். என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இலங்கையில வந்து கனரக வாகனங்களினுடைய தட்டுப்பாடு வந்து இருக்கிறதுக்கு மத்தியில உங்களுக்கு இந்த வீடியோல வந்து நாங்க கனரக வாகனங்களினுடைய பட்டியல் ஒன்று வந்து காட்ட போறோம். நீங்க ஒரு எக்ஸலேட்டர் வந்து எடுக்கிற ஒரு ஆளா வந்து இருக்கலாம், நீங்க ஒரு கவுண்டி ஒன்று எடுக்கிற ஆளா இருக்கலாம், லோடர் எடுக்கிற ஒரு ஆளா இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோ தொடர்ந்து பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வீடியோவா வந்து இது அமைய போகுது. எங்களோட யூடியூப் சேனலுக்கு நீங்க முதல் தரம் வாரீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்கு போகலாம்.
பாருங்க மக்களே, நாங்க இப்ப எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மீரிகம ரோட்ல வந்து ஆஹ் பசையலை அப்படின்னு சொல்ற ஜாட்டோன்ல தான் வந்து நின்று பேசி கொண்டிருக்கிறோம். என்னத்துக்குடா அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்க வந்து கனரக வாகனங்கள் எல்லாம் வந்து இங்க வந்து நாங்க வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி வந்து இருக்கும். நீங்க பார்த்தாலே வந்து விளங்கும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. உண்மையிலே வந்து இலங்கையில வந்து இறக்குமதி என்றது வந்து மிக கஷ்டமா வந்து இருக்கு. இலங்கையினுடைய பொருளாதார நிலைமைக்கு மத்தியில வந்து நெருக்கடியா வந்து காணப்படுது. ஆகவே வந்து இப்படியான வாகனங்கள் வந்து நீங்க எடுக்கணும், ஆனா எங்க எடுக்கிற அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு இடத்தையுமே போக தேவையில்லை. எங்கட வீடியோவை பாருங்க, எங்கட வீடியோல வந்து நாங்க எங்க எடுக்கிற அப்படின்னு சொல்லி சொல்றோம். உண்மையா நிறைய பேருக்கு வந்து கனரக வாகனங்கள் எடுக்கணும் ஓடணும் அப்படின்ற ஆசை இருக்கும், ஆனா எங்க எடுக்கிற அப்படின்னு சொல்லி தெரியாம இருக்கு. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. தொடர்ந்தும் வீடியோவை பாருங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா மீரிகம ரோட்ல வந்து பசலை பசையலை அப்படின்னு சொல்ற இடத்துல வந்து இந்த பைக்கிள்ஸ் எல்லாம் நின்று கொண்டு இருக்கு மக்களே பாருங்க. டொயாட்டாட கார் கேள்விப்பட்டிருப்போம், டொல்பின் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க டொயாட்டாட ஒரு லோடரை வந்து நிக்கி, நம்ப முடியுதா? உண்மையும் தான். பாருங்க இப்படி காட்டுற பாருங்க, இந்த நிக்காரு பாருங்க, சும்மா கன் மாதிரி தான் நிக்கிறாரு. டொயாட்டாட லோடர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா, நீங்களும் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, நீங்க எந்த ஒரு வேலையுமே வந்து நீங்க செய்ய தேவையில்லை. அதாவது வந்து எல்லாமே வந்து செஞ்சு வந்து இருக்கு. பார்த்தாலே வந்து விளங்கும். பாருங்க, எல்லாமே வந்து ஒரு நல்ல கண்டிஷன்ல தான் வந்து இந்த லோடர்ஸ் எல்லாம் இதுக்கு. சீட் கூட புதுசு. இதுல வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொன்னா, முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி என்னன்னு சொன்னா, இங்க இந்த ஜாட்ல வந்து இருக்கிற எல்லாமே வந்து ஜப்பான் ஜப்பான்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட விஷயங்கள் தான் வந்து எல்லாமே வந்து இங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு சின்ன எக்ஸலேட்டர் வேணும் அப்படின்னு சொன்னாலும் எடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. சின்ன எக்ஸலேட்டர் எல்லாமே வந்து தரமான குவாலிட்டியில வந்து நிக்குது. நீங்க எடுத்து வந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லை. அதாவது லோடருக்குன்னு சொல்லி நீங்க எந்த ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லை. அப்படியான ஒரு குட்கொண்டி அப்படியான ஒரு நிலைமையில தான் வந்து நிக்குது. பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். இது வந்து ஜென்மார் என்று சொல்லப்படுற ஒரு எக்ஸலேட்டர் எக்ஸலேட்டர் அடுத்தது மிட்சுபிஷி அப்படின்னு சொல்ற ஒரு எக்ஸலேட்டர். பார்த்தா வந்து உங்களுக்கே விளங்கும், வேற லெவல் கண்டிஷன்ல நிக்குது. உங்களுக்கும் எடுக்கிறதுக்கு ஒரு விருப்பம் இருக்கு என்று சொல்றார்கள் வந்து நான் வந்து இதுல வந்து கான்டாக்ட் நம்பர்களை வந்து தாரேன். அவங்கள வந்து தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நீங்க எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும். எனக்கு இப்போ வந்து பின்னுக்கு நிற்கிறதா வந்து அந்த என்னன்னு சொல்றேன் எக்ஸலேட்டர் எக்ஸலேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலே வந்து வேற லெவல் ப்ரைஸ்ல வந்து கம்மியான ப்ரைஸ்ல உங்களுக்கு வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து தரமான குவாலிட்டியில வந்து இருக்கு. நீங்க வந்து இங்க இருக்கிறவங்கள்ட்ட வந்து பேசி தீர்மானிச்சு கொள்ளலாம் விலைகளை. பார்த்தாலே வந்து தெரியும், மிகவும் பிரம்மாண்டமான ஒரு மிகவும் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஜாட் அப்படின்னு சொல்லி தான் சொல்ல முடியும். பாருங்க, சுத்தி காட்டுறேன். அது மட்டும் இல்லாம சுத்தி காட்டுன ஒரு வீடியோஸும் இருக்கு. அதையும் வந்து நான் இதுல ஆட் பண்றேன். அதையும் வந்து மறக்காம பாருங்க.
பாருங்க மக்களே, பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும். இங்க வந்து எக்ஸலேட்டர் மட்டும் இல்லாம எக்ஸலேட்டருக்கு எக்ஸலேட்டருக்கு தேவையான அந்த பக்கெட்டுகளும் வந்து உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் லோடருக்கு தேவையான பக்கெட் இருக்கு. அப்போ எல்லா சைஸ்லேயும் வந்து இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் லோடருக்கு தேவையான எக்ஸலேட்டருக்கு தேவையான பக்கெட்களை வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல் பாருங்க எப்படி ஒரு கன் மாதிரி நிற்கிது அப்படின்னு சொல்லி குவாட்டாட எக்ஸலேட்டர் ஒன்று இருக்கு. உண்மையில வந்து பக்கா கண்டிஷனில் வந்து இந்த எக்ஸலேட்டர் வந்து இருக்குது. பாருங்க, குவாட்டாட எக்ஸலேட்டர். உங்களுக்கு இது வேலை செஞ்சிருக்கா இல்லை ஜப்பானில் வந்து இருந்து அப்படியே கொண்டு இறக்குன மாதிரியே இருக்குது. பாருங்க, வேலை செய்யவே இல்லை. இந்த இந்த எக்ஸலேட்டர்லாம் வேலை செய்யவே இல்லை. பாருங்க, அதில் பக்கெட்டுகளை வந்து பார்த்தாலே தெரியும், அதில் பெயிண்டினுடைய கரை கூட கலையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாருங்க, பக்கா கண்டிஷனில் வந்து இருக்கு. இறக்குனமாயே ஜாட்டில் நிற்கிது. உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் வந்து இப்படியான இதுகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க,
பாருங்க மக்களே, நல்ல ஒரு கலர்ல வந்து ஒரு எக்ஸலேட்டர், அதாவது ஒரு கவுண்டி வந்து நிற்கிது. உண்மையிலே அது செயின் கவுண்டி அப்படின்னு சொல்லுவாங்க, செயின் எக்ஸலேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்க, இது வந்து உண்மையிலே முழுக்க முழுக்க ஜப்பான்ல இருந்து மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் மட்டும்தான் இந்த ஜாட்டில் வந்து இருக்குதாம் அப்படின்னு சொல்லி ஜப்பான் என்றாலே தெரியும் எப்படி குவாலிட்டியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்து தேடி தெரியாதங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு பொருள் ஒன்று எடுக்க போகிறோம், நாங்கள் ஒரு வாகனம் ஒன்று எடுக்க போகிறோம், தேடுங்க. தேடுறதுக்கு நிமித்தம் எங்களோட வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு தேவையான முழு விஷயங்களும் வந்து இந்த இதில் வந்து வீடியோவில் வந்து நாங்கள் காட்டி கொண்டிருக்கிறோம். பாருங்கள், உண்மையாகவே வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடாக தான் வந்து காணப்படுது. உங்களுக்கு லோடர்ஸ் அப்படியான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு காருக்கான ஒரு டோர் வேணும் அப்படின்னு சொன்னாலும், அதாவது வாகனத்தினுடைய கனரக வாகனங்களினுடைய உதிரி பாகங்கள் எல்லாம் வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. பாருங்க, சுற்றி வர உதிரி பாகங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜப்பான்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உண்மையிலே குவாலிட்டியான பொருட்களும் வந்து இருக்குது.
வாகனத்துக்கான உதிரி பாகங்களும் வந்து எடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கு. பார்க்குற இடமெல்லாம் வந்து உங்களுக்கு லோடர் என்றாலும் சரி, அதே போன்ற எக்ஸலெக்டர் என்றாலும் சரி, டொல்பின் என்றாலும் சரி, அதுக்குரிய உதிரி பாகங்கள் வந்து அனைத்துமே வந்து இங்கே இருக்கு.
உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும் மக்களே. பாருங்க, இது வந்து நிசான் காரினுடைய பின்னுக்கு இருக்கிற அந்த டிக்கி அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அந்த டிக்கியினுடைய கேட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உதிரி பாகங்கள் வந்து நிசான் வண்டிக்கும் வந்து, அதாவது ஜப்பான் வாகனம் தானே, அப்போ அதுக்கு வந்து உதிரி பாகங்கள் வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த டிரெக்டர் எல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு நாங்கள் செய்யணும். இது வந்து என்னத்துக்காக எடுப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு புது மெஷின் வச்சிருக்கிறவங்க இல்லாட்டி ஒரு வேற ஒரு மெஷின் வச்சுக்கிறவங்க இதண்ட என்ஜின் அதே போல் ரேடியேட்டர் அப்படியான டயர்ஸ் அப்படியான விஷயங்களை வந்து யூஸ் பண்ணுறதுக்காக இப்படியான வாகனங்களை எடுத்து கொண்டவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே போல் பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இது வந்து என்ன சாமான் அப்படின்னு சொன்னால் ஜெனரேட்டர் அப்படின்னு நினைக்கிறேன்னு. அப்படியான சாமான் தான். எனக்கும் வந்து என்ன சாமான் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நிறைய உதிரி பாகங்கள் வந்து நிறைய இருக்கு. அதே போல் அது மட்டும் இல்லாமல் ஒரு லோடர் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இங்கேயும் வந்து லோடர் இருக்கு. ஏற்கனவே நான் காட்டினேன் டொயோட்டாவோட லோடர் ஒன்று காட்டினேன். ஆனால் இது என்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லி தான் தெரியுதுல்ல, பாப்போம். இதில் வந்து அதில் பேரே வந்து காணல. ஆனால் வந்து லோடர் எல்லாம் நிற்கிது. வந்து எக்ஸலேட்டர், பெரிய எக்ஸலேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்களோ தெரியல. ஆனால் நான் காட்டின அந்த சின்னன்ற பேர் தான் எக்ஸலேட்டர். அவன் இதுவும் வந்து அப்படிதான் இருக்கு. நாங்கள் கவுண்டி அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவோம். பார்த்தா தரமான குவாலிட்டியில வந்து நல்ல கவுண்டி எல்லாம் வந்து இருக்குது. நீங்கள் ஜோசிக்காம வரலாம், ஜோசிக்காம வந்து எடுக்கக்கூடியதாக வந்து இருக்கும். எந்த ஒரு பயமும் பயப்பட தேவையில்லை. அதே போல வந்து பார்த்தா என்ன என்ன பேர் கனேகோ கனேகோ என்ற ஒரு பிராண்ட்ற ஒரு எக்ஸலேட்டர் வந்து இருக்கு. இது வந்து சைஸ் வந்து முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். என்னன்னு சொன்னா கொஞ்சம் பெருசா இருக்கு. உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு எடுக்கிற அப்படி அனுபவம் வந்து இல்லை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க வந்து வந்து பாருங்க. அவங்களே வந்து எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு செட் பண்ணி தருவாங்க. அதுக்குரிய மாதிரி தான் வந்து இங்க வந்து இருக்கு எல்லாமே. பாருங்க, உங்களுக்கு கனரக வாகனங்கள் மட்டும்தான் வந்து இங்க எடுக்கக்கூடியதாக இருக்கும். கனரக வாகனங்கள் இறக்குமதி இல்லாத காரணத்தால இப்படியான ஜாட்கள் வந்து வச்சு, அதாவது வந்து ஜப்பான்ல இருந்து நேரடியா வந்து இன்புட் பண்றாங்க. இன்புட் பண்ணி தான் வந்து இங்கால வந்து கொடுக்குறாங்க. அந்த பாருங்க, அந்த போட்டை பாருங்க, என்னன்னு சொல்லி Narita Narita international private limited அப்படின்னு சொல்லி இருக்கு. அதே போல வந்து ஜப்பானீஸ் வெஹிக்கிள்ஸ் அப்படியான உதிரி பாகங்கள் எல்லாம் வந்து இங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் டெலிஃபோன் நம்பரை வந்து நான் கீழே தாரேன், எங்க அப்படின்னு சொல்லி பாருங்க மக்களே. உங்களுக்கு தேவையான அனைத்து கனரக வாகனங்களும் வந்து இங்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க வந்து இந்த எக்ஸலேட்டர் கவுண்டி அது மட்டும் தானே இருக்கு அப்படின்னு சொன்னா, லோடர் அது மட்டும் தானே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்ல. இங்க வந்து என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொன்னா மிஷினரி சார்ந்த, சரியா, மிஷினரி சார்ந்த அனைத்து விஷயங்களும் வந்து இங்க எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு ஜெனரேட்டர் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொன்னாலும் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல தண்ணி பம்ப், தண்ணி என்னன்னு சொல்றேன் அந்த மோட்டார் அது வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல உங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது கனரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்படி சார்ந்த விஷயங்கள் எது வேணுமென்றாலும் இந்த ஜாட்ல வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஜாட் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது மீரிகம ரோட்ல வந்து பசேல என்ற இடத்துல வந்து இந்த ஜாட் வந்து இருக்கு.
சரி மக்களே, இன்றைய வீடியோ இவ்வளவுதான். ஒரு கனரக வாகனம் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே தாரன். வீடியோ வந்து முழுசாக வந்து பார்த்ததுக்கு வந்து நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் RJ Kani Vlogs.